Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே தேவன் பேசுகிற ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்க தமது வார்த்தையினாலே உங்களை சந்திக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையிலே கூட கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா. நாம் நம்புகிறது கர்த்தராலே வரும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் நம்ப வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவிலே அநேக சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பாடுகள், கண்ணீர், துக்கம், பாடுகள் சூழ்ந்திருக்கலாம். இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் வேதனையே நம்முடைய ஆத்துமாவை ஆட்கொள்ளுகிறது, துக்கம் நம்முடைய ஆத்துமாவை ஆட்கொள்ளுகிறது, பலவீனம் நம்முடைய ஆத்துமாக்களை ஆட்கொள்ளுகிறது. ஜெபிக்க முடியாத ஒரு போராட்டம், கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்க முடியாத போராட்டம், இன்னும் குடும்ப காரியத்திலே, பிள்ளைகள் காரியத்திலே, பணப்பற்றாக்குறையிலே, நம்முடைய தேவைகள் மத்தியிலே, பலவிதமான யோசனைகள், சூழ்நிலைகள் மத்தியிலே, அல்லது ஏதோ ஒரு போராட்டம், பிசாசின் போராட்டம், பலவீனம், வியாதி படுக்கையில் நம்முடைய ஆத்துமா சூறை செடிக்குள் போனது போல சில தொய்ந்து போன நிலைமை, விடாய்த்து போன நிலைமையெல்லாம் நாம் இன்றைக்கு அனுபவிக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அதன் நடுவிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனையே நோக்கி அமர்ந்திருங்கள். அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி அமர்ந்திருத்தல் என்றால் என்ன? வேதத்தை எடுத்து நம்முடைய காரியங்களுக்கெல்லாம் கர்த்தர் பேச வேண்டும் என்று சொல்லி வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தையின் வழியாய் கர்த்தர் எனக்கு பேச வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கும் பொழுது ஆத்துமாவிலே பலன் தந்து தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்துமாவிலே நமக்கு பலன் தேவை. அந்த ஆத்துமாவிலே தான் நாம் கர்த்தரை ஆராதிக்க முடியும், துதிக்க முடியும், ஸ்தோத்திரிக்க முடியும். ஆத்துமா சோர்ந்து போனால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் வேத வார்த்தைகள் ஆத்துமாவுக்கு பலன் தருகிறது. வேத வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது, தைரியப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் காரியம் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, உங்களுடைய பற்றாக்குறை என்ன, உங்களுடைய வீட்டின் சூழ்நிலைகள் என்ன, எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம், முடிவு, ஒரு மேன்மைக்குள் கொண்டு வருகிற வழி கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அப்படியானால் நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஜெபத்திலே நாம் நம்புகிறது அவராலே வரும். நாம் இன்றைக்கு யாரை நம்பியிருக்கிறோம்?
என்னைக்கு கர்த்தரை விட்டுட்டு மற்றதையும் மற்றவங்களையும் நம்பி இருக்கும்போது அது பாதியில வருகிற மாதிரி வந்துட்டு போயிடும், கைகூடி வர்ற மாதிரி வந்துட்டு அது அப்படியே கைவிட்டு போயிடும். இப்படி பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் உம்மை நம்பி நான் அமர்ந்திருக்கிறேன். நான் நம்புகிற என் வாழ்க்கையின் காரியம், பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்க வல்லவராக இருக்கிறீர், நீர் செய்ய வல்லவராக இருக்கிறீர். நீர் இன்றைக்கு ஒரு மாற்றத்தை அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்குன்னு சொல்லி இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் உள்ளத்துல சொல்லுங்க, ஆத்துமாவை நான் அமர பண்ணுகிறேன்னு சொல்லுங்க. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நாங்கள் நம்புகிறதை ஆசீர்வதிக்கிறவரே, நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கு ஜெபிக்கிற குடும்பங்கள் முழு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையில பாவத்திலிருந்து விடுதலை ஆகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பலவீனத்திலிருந்து விடுதலை ஆகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் காணப்படுகிற கடன் பற்றிலிருந்து விடுவிக்கப்படும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் என்ன தேவையோ அதையெல்லாம் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறீரப்பா. இன்றைக்கு ஆத்துமாவை தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக, வழி நடத்துவீராக. தொய்ந்து போன, விடாய்த்து போன, பலவீனமா இருக்கிற, தைரியமற்று இருக்கிற, பயந்து இருக்கிற, குழப்பமா இருக்கிற ஆத்துமாக்களை விடுவித்து, வியாதி படுக்கையிலிருந்து விடுவித்து பரிபூர்ண சுகத்தை கொடுத்து ஆத்துமாவிலே தைரியம் தந்து தாங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இவர்கள் நம்பியிருக்கிற காரியங்கள் நிச்சயமாய் வரும் என்று சொல்லுகிற கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதங்கள், வேலை சம்பாத்தியங்கள், பிள்ளைகள் காரியங்கள், ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு எதை எதெல்லாம் கொடுக்க சித்தமா இருக்கிறோ அதற்கெல்லாம் உம்மை நம்பி இருக்க, உமது வார்த்தை நம்பி இருக்க, உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து நம்பி ஜெபிக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் நம்புகிற உமது நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும் அப்பா. இவர்கள் நம்பியிருக்கிற வார்த்தையினாலே ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் இன்று முதல் ஆசீர்வதிக்கிறீர். ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்திக்கிறீர். இன்றைக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர். ஆசீர்வதியும், பாதுகாத்து நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை நம்பியிருங்கள், நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.